மக்களே, எங்கள் வீட்டில் ரேசன் வாங்கியாச்சு. என்ன நிசா வாங்கிட்டு வந்தேன்? என்னென்ன? சர்க்கரை எத்தனை கிலோ?
2 கிலோ.
2 கிலோ சர்க்கரை. அது என்னது?
பருப்பு.
பருப்பு 2 கிலோ.
1 கிலோ.
பருப்பு 1 கிலோ. என்ன பூச்சி பிடிச்ச மாதிரி இருக்குது?
பூச்சி பிடிச்ச மாதிரி இல்லை, அது கருப்பாக இருக்கு.
ம்.
கருப்பாக இருக்குடா. எங்கடா பூச்சி பிடிச்சிருக்கு?
ம் ம். பருப்பு கருப்பாக இருக்குமா?
அது உழுத தோல் அப்படிதான் இருக்கும்.
அப்புறம் இது என்னது?
பச்சை அரிசி.
பச்சரிசி எத்தனை கிலோ? 5 கிலோ.
ஆ.
அப்புறம் இங்கே ஒரு மூட்டை அரிசி. இந்த அரிசி 15 கிலோ.
15. அது 15 கிலோ.
இது 4 பொருள் மட்டும்தானே?
எண்ணெய் 5 கிலோ.
எண்ணெய் 5 லிட்டரா?
ஆ. 1 லிட்டர் தான் 5 லிட்டர்.
1 லிட்ரு எண்ணெய். உங்கள் வீட்டில் ரேஷன் வாங்கியாச்சான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தம்பி, எவ்வளோ மொத்த காசு?
105 ரூபாய்.
150ஆ?
105 ரூபாய்.
105 ரூபா. ரைட்டு. நிசா இந்த இட்லி அரைச்சிக்கிட்டு இருக்கா. இட்லிக்கு மாவு அரைச்சிக்கிட்டு இருக்கா. ரெடி ஆகட்டும், அப்புறமா நம்ம இட்லி ரெசிபி பார்ப்போம். ஓகே நிசா, என்னது?
வேர்க்குது. இவ்வளோ நேரம் 1 மணி நேரம் கிட்டத்தட்ட நின்று வாங்கிட்டு வந்தீங்க. 11 மணிக்கு போனேன், இப்போ மணி 12 மணி ஆயிடுச்சு.
விடு, ஏசி போட்டு தந்துடுறேன். விடு, ஏசி போட்டு தந்துடுறேன் என்ன?
ஆ. ஆமாம், இந்த ஓட்டை வீட்டில் ஏசி ஓடுறவ.